அதிமுக காரன்ற ஒரு லேபிள் வேணும் இல்லைங்களா? என்னுடைய கனவு அதிமுக அந்த நாட்டை ஆளணும். இது இல்லைன்னு வச்சுங்க இந்த வெள்ளை சட்டை போகிறதுக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். இனியும் தமிழகத்தில் ஏழை மக்கள்ன்ற பேச்சு இருக்கக்கூடாது. விசுவாசம், கட்சியுடைய விசுவாசம். இதில் வந்து நம்மளுக்கு சொத்து சுகம் கொடுத்துருவாங்க, நாலு வீடு கொடுத்துருவாங்க, பணம் கொடுப்பாங்கன்னா அதெல்லாம் என்ன கிடையாது. பிறந்தோம், ஒருத்தர் மேலே நம்ம விசுவாசம் வச்சோம், அந்த விசுவாசம் சாவர வரைக்கும் இருக்கணும். அதிமுக உறுப்பினர் என்ற அடையாள அட்டையோட சுடுகாட்டில் போய் சேரணும், அதுதான். அதனால ஐயாவுடைய போட்டோ அம்மாவுடைய போட்டோ என் மனசோடு இருக்கும். அதெல்லாம் வந்து மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. இனியும் அதிமுக ஆட்சி தான். அம்மா சொன்ன மாதிரி இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் அதிமுக ஆட்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அரசியல் கட்சிகள் என்கிற தேர்கள் மக்களாட்சி தத்துவத்துல தேர்தல் என்கிற களத்துல உருண்டோடுது. அந்த மாபெரும் தேர்களுக்கு கடையாணி போல இருக்கிறவங்க கட்சி தொண்டர்கள் தான். கோபுரத்து மேல இருக்கிற பொம்மைகள் கோபுரத்தை ஒருபோதும் தாங்குறது இல்ல. ஆனா கட்சிங்கிற கோபுரம் கவிழ்ந்துராம அதை கடைசி வர கச்சிதமா தாங்கி பிடிக்கிறது தொண்டர்கள் தான். ஆமா, அதுலயும் அடிமட்ட தொண்டர்கள் இல்லாம எந்த ஒரு கட்சியும் இல்ல, எந்த ஒரு இயக்கமும் இல்ல. அந்த வகையில அதிமுக கட்சியோட அசைக்க முடியாத அணுக்க தொண்டர்கள்ல ஒருத்தர் தான் குமார். அவர் ஒரு பாடகரும் கூட. கால்கள்ல பழுது ஏற்பட்டு அவர் கஷ்டப்பட்டாலும் கூட அவரோட எண்ணம் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதிமுகவோட வெற்றி அது மேலதான். பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்கிற மாதிரி குமார் என்கிற அந்த தொண்டரோட கதையை கேளுங்க.
இன்ஜினுக்கா ஜின்ஜினுக்கா ஜின்னுக்குத்தான் இந்த குமார் பாடும் பாட்டு ஒரு கணக்கு தான். எம்ஜிஆர் பாடல்கள். அமரன் படம் வந்தது இல்லைங்களா, அந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கிடைச்சிது. அதில் நான் எழுதின பாட்டு அந்த வெத்தலை போட்ட சோக்குல கப்பனு குத்துன மூக்குல, அந்த பாட்டில் தான் எனக்கு ஃபேமஸ் ஆச்சு. அப்போ வந்து மீடியாலாம் கிடையாது. அப்போ அன்றைக்கி மீடியாலாம் இருந்தால் நீ பெரிய ஆளாக இருப்ப நீ. அப்போ அந்த பாட்டுக்கு அந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு அந்த அது ஒரு பாட்டுக்கு மாதம். ஆனால் அந்த பாட்டு தான் ஹிட் ஆச்சு தமிழ்நாடு ஃபுல்லாகவே. மச்சி வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்தன மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், வாராபதி அரக்க குமார் வந்து நின்னா சரக்கும், அமரம் பேரை சொன்னா தானே சோடா பாட்டில் பறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அதிமுக தலைமை கழக பாடகரா இணைஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது எம்ஜிஆருடைய பேரை குத்துனவன் நான். எழுபத்தி ஆறில் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தலைவருடைய பேரை வந்து வண்ணாரப்பேட்டில் போயிட்டு நான் பேரை குத்திட்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட உதவாங்க நான். உனக்கு இந்த வயசுல எப்படா நீ பச்சை குத்துவ? இப்போ சின்ன வயசுலேருந்தே நான் எம்ஜிஆர் வெறியன் நான்.